அரசியல் யாப்பில் இருப்பவற்றை கூட தர மறுத்தார்கள். வடகிழக்கு தமிழ் பேசும் மக்கள் வடகிழக்கில் பெரும்பான்மையினர் என்பதை மறந்து எம்மை வெறும் சிறுபான்மையினராக கருதி சிங்கள பௌத்த இன ஆட்சியின் கனலை எம்மீது படரவிட்டார்கள். அதனால்தான் இம்முறை நாம் யார் என்ற கேள்விக்கு விடையளிக்கும் விதத்தில் நாம் தமிழர், நமக்கு நாம் என்று என்ற சங்கு குரலை எழுப்பியுள்ளோம். சங்கே முழங்கு என்று சகல தமிழரையும் சங்குக்கு வாக்களிக்குமாறு கோருகின்றோம். இரண்டாவதாக, நாம் கட்சி சார்ந்து இந்த தேர்தலில் நிற்கவில்லை, கட்சிகள் கடந்து தேர்தலில் நிற்கின்றோம். தமிழ் பேசும் மக்களாக நாம் இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றோம். கட்சிகள் வேற்றுமையை வலுப்படுத்துவன, சுயநலத்தை உறுதிப்படுத்துவன. ஆனால் இந்த தேர்தல் கட்சிகள் இந்த தேர்தல் கட்சிகள் கடந்து தமிழ் சமூகமாக சிந்தித்து ஒற்றுமையை மையமாக வைத்து நாம் நடத்தும் ஒரு தேர்தல் ஆகும். ஆம், நாம் தான் இந்த தேர்தலை நடத்துகின்றோம். மறக்காதீர்கள், நாம் தான் இந்த தேர்தலை நடத்துகின்றோம். அரசாங்கம் இந்த நாட்டின் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க ஜனாதிபதி தேர்தலை நியமித்தது. நாம் அதனை மாற்றி தமிழ் மக்களை ஒற்றுமைப்படுத்தும் ஒரு தேர்தலாக இதனை மாற்றியுள்ளோம். தமிழ் மக்களின் அல்லல்களை அறிவிக்கும் ஒரு தேர்தலாக மாற்றியுள்ளோம். மூன்றாவதாக, எமது ஒற்றுமையை உறுதிப்படுத்த இந்த தேர்தலை தேர்ந்தெடுத்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலானது தேர்தல் தொகு தொகுதிகளில் நடைபெறும். அங்கு உள்ளூர் மக்களே வாக்களிப்பார்கள். அங்கே உள்ளூர் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கவும் படுவார்கள். மாகாண சபை தேர்தலும் அவ்வாறுதான். உள்ளூர் மக்களே தேர்தலில் நின்று தமது உள்ளூர் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பார்கள். உள்ளூராட்சி தேர்தல்களும் அவ்வாறே தான் நடைபெறுவன. ஆனால் ஜனாதிபதி தேர்தல் மட்டும்தான் முழு நாட்டையும் மையப்படுத்தி நடைபெறும் தேர்தல். இந்த தேர்தலில் தான் குற்றாலத்தில் இடியிடித்தால் கோயம்புத்தூர் விளக்கணையும் என்றது போன்று இங்கு இடியிடித்தால் அங்கு விளக்கணையும். நாம் இங்கு நாம் தேர்தலில் வாக்களிக்கும் விதம் தெற்கு மக்களை கடுப்புக்குள் தள்ளிவிடும். நாம் செய்வது இதுவரை காலமும் தெற்கு எம்மை ஏமாற்றி வந்ததற்கு பதிலடியாகும். எம்மை கிள்ளுக்கீரையாக இதுவரை பாவித்த தென்னவரை சிந்திக்க வைக்கும் தேர்தலாக இம்முறை மாற்றியுள்ளோம். நாடு நலம் பெற வேண்டுமென்றால் எம்மையும் சேர்த்து பயணிக்க வேண்டுமென்ற செய்தியை நாங்கள் இம்முறை வலுவாக வெளிப்படுத்தியுள்ளோம். கோத்தாபய சிங்களவரிடம் இருந்து மட்டும் வாக்குகள் பெற்று ஜனாதிபதியாக முடியும் என்று காட்டினார். உயிர்த்த ஞாயிறு அவரின் சிந்தனைக்கு உரமூட்டியது. இம்முறை நாம் இல்லாமல் நீங்களா என்ற கேள்வியை தென்னவர் முன் நாம் வைத்துள்ளோம்.
நான்காவதாக, இந்த தேர்தலில் சுயநலம் களைந்து நாம் யாவரும் ஈடுபட்டுள்ளோம். எமது வேட்பாளர் தேர்தலில் தோற்பார், அது நமக்கு தெரியும், அவருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் தனது கட்சியின் மன்னிக்க வேண்டும், அப்படி இருந்தும் தனது கட்சியுடன் பகைத்து கொண்டு திரு அரியநேத்திரன் அவர்கள் எமது கட்டமைப்பின் அழைப்பை ஏற்று தேர்தலில் நிற்கின்றார். தேர்தலில் தோற்பது மட்டுமல்ல, வருங்கால தேர்தல்களில் அவர் ஈடுபட முடியாத சூழலில் கூட தனது சுயநலம் களைந்து தமிழ் மக்களின் அடையாளமாக அவர் பவனி வருகின்றார். நாம் கூட பொதுநலம் கருதியே அவருக்காக பாடுபடுகின்றோம். அவருக்கு வாக்களித்தால் நமக்கு அமைச்சர் பதவி அல்லது அரச பதவி ஏதும் கிடைக்க மாட்டாது. அவர் யாரோ நாம் யாரோ. அப்படி இருந்தும் நாம் யாவரும் சேர்ந்து அவருக்காக பாடுபடுகின்றோம். ஏன்? எமது வருங்கா வருங்கால தமிழ் பேசும் சந்ததியினரை மனதில் வைத்து நாம் இந்த வேட்பாளருக்காக உழைக்கின்றோம். தமிழ் தமிழ் இனத்திற்காக உழைக்கின்றோம். தமிழ் மொழிக்காக உழைக்கின்றோம். தமிழரின் தாயக பூமி பறிபோகின்றதே என்பதற்காக உழைக்கின்றோம். இந்நாள் பரங்கியர்களின் கதிக்கு ஆளாக கூடாது என்பதற்காக உழைக்கின்றோம். ஆகவே தமிழ் மக்களாகிய நாம் யாவரும் சுயநலம் களைந்து தமிழர் தம் பொதுநலம் கருதி இந்த தேர்தலில் கட்சி கடந்து கடமையாற்றுகின்றோம். தமிழரசு கட்சி அரியநேத்திரன் அவர்களுக்கு தமிழ் மக்கள் கூட்டணி மணிவண்ணன் அவர்கள் குரல் கொடுக்கின்றார். E P R L F Suresh Premachandran அவர்கள் கொடுக்கின்றார். தமிழ் தேசிய கட்சியின் ஸ்ரீகாந்தா அவர்கள் குரல் கொடுக்கின்றார். நாம் யாவரும் தமிழர் என்ற ரீதியில் எமது வருங்கால வம்சத்தவரை நினைத்து இன்று வேற்றுமை களைந்து ஒற்றுமையாக போராடுகின்றோம். ஐந்தாவதாக, இவ்வாறு நாம் சேர்ந்து பயணிக்கும் போது எம்முள் இருக்கும் காட்டிக் கொடுக்கும் பகையாளிகளை அடையாளப்படுத்துகின்றோம். எட்டப்பர்களை அடையாளப்படுத்துகின்றோம். அவர்களை தவிர்த்து நாமும் பவனி பவனியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கப்படாது என்று மேடையேறி முழங்குவேன் என்று கூறியவர் இன்னமும் அந்த கூட்டத்தை கூட்டவில்லை. அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் தெற்கத்திய கட்சி ஒன்றில் இருந்து அவர் நியமனம் பெறுவதே அவருக்கு சாலச் சிறந்தது. தேர்தலை பகிஷ்கரிப்போம் என்றார். தமிழ் வேட்பாளருக்கு வாக்கிடுவதையும் பகிஷ்கரிப்போம் என்றார். அவரும் அடுத்த பாராளுமன்ற தேர்தல் பற்றி இப்பொழுதிருந்தே சிந்திக்க வேண்டும். இனி போனஸ் இருக்கைகளுக்கு இடம் கிடையாது போகும். கடைசியாக, தேர்தலை பகிஷ்கரிப்பதற்கும் தமிழ் வேட்பாளருக்கு நாம் பகிஷ்கரிப்பதற்கும் தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிப்பதற்கும் இடையில் இருக்கும் வித்தியாசத்தை வலியுறுத்த விரும்புகின்றேன். ஒரு மின்சார விசிறி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து காற்று வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதில் உள்ள கைகள் எமது கண்களுக்கு தெரிவதில்லை. மிக வேகமாக அவை சுழன்று கொண்டிருக்கின்றன. சுவிட்சை போடாத மின்சார விசிறியை பாருங்கள். கைகள் கண்ணுக்கு தெரியுமானால் எந்தவித காற்றோ அதன் வழிவரும் சுகமோ எமக்கு கிடைக்காது. ரெண்டும் ஒரே மாதிரி ஆடாமல் அசையாமல் இருப்பது போல் தெரிவன. ஆனால் ஒன்றால் நன்மை ஏதும் இல்லை, மற்ற மற்றதால் நன்மை உண்டு, ஆறுதல் உண்டு, சுற்றாருக்கும் சுகம் உண்டு. ஆடாமல் அசையாமல் இருக்கும் பலமற்றிருக்கும் மின்விசிறியை பகிஷ்கரிப்போர் அவர்களால் எவருக்கும் நன்மை இல்லை. விசையாக ஓடும் மின்விசிறியே தமிழ் பொது வேட்பாளர் தோற்றாலும் எமக்கு சுகம் தந்து கொண்டே இருப்பார். தன்னை வருத்தி எம்மை மேம்படுத்துவார். இன்னும் ஒரு வேற்றுமை உண்டு, மிக முக்கியமானது. தமிழ் பொது வேட்பாளருக்கு நாம் வாக்களித்தால் நாட்டின் வாக்காளர் தொகை கூடும். வாக்களித்தோரில் ஐம்பது சதவீதம் சக ஒன்று என்று கூறும்போது சிங்கள வேட்பாளர்கள் எடுக்க வேண்டிய வாக்குகள் அதிகமாகிவிடும். பகிஷ்கரித்தால் வாக்களித்தோர் தொகை குறைந்துவிடும். சிங்கள வேட்பாளர்கள் எடுக்க வேண்டிய வாக்குகளின் தொகையும் குறைந்து விடுவன. நாம் சிங்கள வேட்பாளர்களுக்கு சுமையை கொடுக்கின்றோம், பகிஷ்கரிப்போர் சுமையை இறக்கி வைக்க பாடுபடுகின்றார்கள். இதுதான் வித்தியாசம். தவறாமல் வரும் இருபத்தி ஓராம் தேதி அன்று வாக்குச்சாவடிகளுக்கு சென்று சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து எங்கள் சுயநலம் கருதாத வேட்பாளருக்கு உங்கள் அன்பையும் மரியாதையையும் காட்டுங்கள் என்று கூறி என் சுற்று சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.